பயணிகளே வணக்கம். நான் உங்கள் மேரிடைம் ரைடர். இன்னைக்கு இன்னொரு புது வீடியோ வந்து கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பி வில்சன் ஜெயராஜ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ETO என்னெல்லாம் வந்து ஜாப் ஸ்கோப் இருக்குது, ஒர்க் எப்படி, என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருக்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கோட ஸ்பெஷல் வீடியோ. ETO அப்படின்றது பார்த்தீங்கன்னா Electro-Technical Officer. கப்பலில் இருக்கிற எல்லா wiring related items, electrical items எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் ஸ்கோப் பண்ணுறதுல தான் வருது. நீங்கள் வந்து இன்ஜின் ரூமில் இன்ஜினியர், சீஃப் இன்ஜினியர் ரிப்போர்ட் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து ரெண்டு department, engine room as well as deck, ரெண்டுத்துக்குமே வந்து சொந்தம். ரெண்டுத்துக்கும் ஒரு பாலம் மாதிரி. சயின்ஸ் ஸ்ட்ரீம் எடுத்துகிட்டு +2 முடிச்சுட்டு ஒரு நல்ல பாசிங் மார்க்கோட engineering college, electrical related field எதுனாச்சும் ஒரு இன்ஜினியரிங், ஒரு 6 குரூப்ஸ் இருக்குது. அந்த 6 குரூப்பில் எதுவாக இருந்தாலும் படிச்சிங்கன்னா, அதுவும் படித்து வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து ஒரு 60% ஆச்சு மினிமம் வந்து மார்க்ஸ் எடுத்துருக்கணும் அந்த இன்ஜினியரிங்கில். அப்போது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து எதனாச்சும் ஒரு நல்ல காலேஜில் வந்து போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு சில நல்ல காலேஜ் இருக்குது, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேஸ்மெண்ட் கம்பெனிஸ்லாம் வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து காலேஜ் படிப்பாங்க, ஆனால் வந்து ஒர்க் வந்து சரியாக கிடைக்காது. ஸோ நல்ல காலேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ஒரு சில நல்ல காலேஜ் இருக்குது, அதில் வந்து பார்த்து ஒரு 4 மாதம் வந்து நீங்கள் கோர்ஸ் பண்ணணும். இதில் வந்து உங்களுக்கு பேசிக் கோர்சஸ்ஸு, ஃபெமிலரேஷன்ஸ்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூவில் வந்து பல குளோபல் கம்பெனிஸ் வருவாங்க, பல விதமான கேள்விகள் வரும். ஸோ நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷிப்பு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஷிப்பில் வந்து நீங்கள் 8 months வந்து ட்ரைனிங் பண்ணுவீங்க. ரிகரஸாக ட்ரைனிங் பண்ணணும். அண்ட் ட்ரைனிங் பண்ணுவீங்க, அதில் ஸ்டைப்பண்டும் வரும். ஒரு $500லேருந்து $600 வந்து ஸ்டைப்பண்டாக வரும். இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் படிக்கணும். ஒரு ரிட்டன் எக்ஸாம், ஒரு ஓரல் எக்ஸாம். இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து COC, certificate of competency கிடைக்கும். And you will be a electro technical officer. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலரி வந்து உங்களுக்கு ஒரு 3500லேருந்து 3800, 4000, 4500, depends on the company, depends on the type of ship வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு basic requirements, job scope, nature of work எல்லாமே வந்து ஒரு வீடியோவில் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னும் டீட்டெயில்டாக வேணும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். அதை வந்து உங்களோட கமெண்ட், அதாவது உங்களோட நீங்கள் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தீங்களே, அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து நான் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறேன். அதை பாருங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் வெயிட் பண்ணுங்கள். See you then. Bye bye.